ஹாய், நான் உங்க புனிதா. நீங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்க அப்படின்னு எனக்கு தெரியும். உங்ககிட்ட ஒரு கொஷின் கேட்கிறேன். இந்த காலகட்டத்துல சொந்த பந்தங்களை நிர்ணயிக்கிறது சொத்தா இல்ல பாசமா? இந்த கொஷினுக்கு நீங்க என்ன மாதிரியான பதில் சொல்வீங்க? நான் என்ன சொல்றேன்னா, 100% 100% ஒரு 70% சொத்தை வைத்து தான் சொந்த பந்தங்களை நிர்ணயிக்கிறாங்க. மீதி இருக்கிற அந்த 30% தான் பாசத்தை வைத்து நிர்ணயிக்கிறாங்க. புரியுதுங்களா நான் சொல்றது? அதாவது 100 பேர் இருக்காங்கன்னா அதுல 70 பேர் வந்து சொத்தை பார்த்து தான் சொந்த பந்தங்களை தீர்மானிக்கிறாங்க. மீதி 30 பேர் வேணா வந்துட்டு பாசமா இருப்பாங்க. அண்ணன், தம்பி, அம்மா, அப்பா, தங்கச்சின்னு உறவுகளோட இருக்கிறவங்க வெறும் 30% தான் இந்த காலத்துல இருக்காங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு சுச்சுவேஷன் சொல்றேன். ஒரு பையன், அண்ணா, தம்பி, அக்கா, தங்கச்சி எல்லாரும் இருக்காங்க. அவங்க அம்மா யாரு வந்துட்டு தன்னை பாத்துக்க ரெடியா இருக்காங்களோ அவங்களுக்கு சொத்து எழுதி வைக்கிறாங்க. அதாவது நிறைய சொத்து எழுதி வைக்கிறாங்க. மத்தவங்க எல்லாருக்குமே சொத்து கொடுத்துட்டு தன்னை பாத்துக்கிறவங்களுக்கு நிறைய எழுதி வைக்கிறாங்க. புரியுதுங்களா? இப்போ மத்தவங்க எல்லாரும் வந்துட்டு அண்ணனோ தம்பியோ அம்மாவை பாத்துக்கிறாங்க. நாம வந்துட்டு அம்மாவை போய் பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறாங்க? இதுல 50% வந்துட்டு நினைக்க மாட்டாங்க. யாரா ஒருத்தர் வந்து அப்படி இருக்கலாம். 1000 தான் எங்க அம்மா சொத்து கொடுத்தாலும் என்னோட அம்மா என்ன பெத்தாங்க, அவங்கள நான் பார்ப்பேன், அதுக்கு எனக்கு உரிமை இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு பாதி பேர் இருப்பாங்க. மீதி பாதி பேர் வந்துட்டு அவனுக்கு தானே சொத்து எழுதி வச்சாங்க ஃபுல்லா அப்படின்னு பெத்த அம்மாவை பார்க்காதவங்க பல பேர் இருக்காங்க. இதுல ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சொத்தை காமித்து பாசத்தை வாங்கக்கூடிய பெற்றோர்களும் இருக்காங்க. சொத்து சேர்த்திருக்கேன்டா, நான் உனக்கு சொத்து சேர்த்திருக்கேன்டா அப்படின்னு சொல்லி சொல்லி பையனோட பாசத்தை வாங்குறவங்களும் இருக்காங்க. என்னன்னா, விதை ஒண்ணு போட்டா மரம் வேற முளைக்காது. எப்பவுமே சொத்து அப்படிங்கிற விஷயத்தை தாண்டி நம்ம பெத்தவங்க வந்து பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்க வேண்டியது அந்த உறவு முறைகளை. 1000 பிரச்சனை இருக்கட்டும், சரிங்களா? அத்தை, மாமா, பாட்டி, தாத்தா, பெரியப்பா, சித்தப்பா, மாமா, மாமி அப்படின்னு இந்த உறவுகளை வந்துட்டு குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். ஒரு விஷயம் உங்ககிட்ட நான் ஒண்ணு சொல்றேன். இப்ப அம்மா அப்பா பசங்க இருக்கிற வரைக்கும் பிள்ளைங்களுக்கு ஒரு கஷ்டமும் வராது. அவன் தனித்து நிற்கும் பொழுது, அவனுக்கு ஒரு கஷ்டம் வரும் பொழுது அவன் வந்துட்டு எப்படி இருப்பான்னா தாழ்வு மனப்பான்மையில இருப்பான். ஏன்னா எனக்கு யாரும் வரல, என்னை யாரும் மதிக்கலன்ற தாழ்வு மனப்பான்மைக்குள்ள போவான். சொந்த பந்தங்களோடு சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த குழந்தைகளோட மனநிலை உயர்வானதா இருக்கும். சந்தர்ப்ப சூழ்நிலைகளை புரிந்து கொள்வார்கள். அப்பாவுக்கும் பெரியப்பாவுக்கும் சண்டை, அதுக்கப்புறம் அவங்க சேர்ந்துப்பாங்க. அப்பா சண்டை போட்டாலும் நம்ம பெரியப்பாவை விடக்கூடாது. இந்த மாதிரியான மனநிலை எல்லாமே சொந்த பந்தங்கள் கூட வாழற பிள்ளைகளுக்கு இருக்கும். அண்ணனுக்கும் தம்பிக்கும் சண்டை வந்தா கூட பசங்களை வந்துட்டு தூக்கக்கூடிய பெரியப்பா சித்தப்பா இருக்காங்கல்ல, ஏன் அண்ணன் புள்ளடா என் தம்பி புள்ளடான்னு சொல்லக்கூடிய சொந்தங்கள் இருக்காங்களே. அண்ணன் தம்பிங்க பேசுனா கூட பிள்ளைகள் வந்துட்டு அந்த உறவு முறையை வந்துட்டு கத்துக்கணும். சரிங்களா நான் சொல்றது? இது எதுவுமே இல்லாம தனித்து வளரக்கூடிய குழந்தை தாழ்வு மனப்பான்மையில் சென்றுவிடும். இதை நான் கண் கூட பார்த்திருக்க ஒரு உண்மை.
புரியுதுங்களா? அத்தை யாரு, மாமா யாரு, சித்தி யாரு, சித்தப்பா யாரு, பெரியப்பா யாருன்னு தெரியாத பல பிள்ளைகள் இருக்காங்க இந்த காலகட்டத்துல. நான் ஒரு டீச்சரா நான் வேலை செய்யும் பொழுது குழந்தைகிட்ட பேசும்போது தெரியாத ஆனா இருக்காங்க. அவங்க வரதில்லை, போறதில்லை, நாங்க போறதில்லை, இப்படியேதான் பதில் சொல்றாங்க. ஆனா இருக்காங்க. இந்த ஒரு மனநிலை வந்து அந்த குழந்தைகளுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மையை உருவாக்குது. நான் நேரடியா பார்த்திருக்கேன். ஆனா இதுவே சொந்த பந்தங்களோட இருக்க குழந்தைகள் வந்துட்டு அவங்களோட மனநிலை வேற மாதிரி இருக்கு. அட்ஜஸ்ட் பண்ணக்கூடிய அந்த ஒரு மனநிலை அவங்களுக்கு வருது. அட்ஜஸ்ட்மெண்ட். அப்பா அடிச்சா எப்படி தாங்குறாங்களோ பெரியப்பா அடிச்சா அப்படி தாங்குறாங்க. இன்னும் கேட்டா வந்துட்டு அப்பாவுக்கு பயப்படாத பிள்ளைகள் வந்து பெரியப்பா, அத்தை, மாமாவுக்கு பயப்படுவாங்க. இது எல்லாமே வந்துட்டு உறவுகளோட வாழக்கூடிய அந்த குழந்தைகள் சந்தர்ப்ப சூழ்நிலைகளை புரிஞ்சுப்பாங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? ஆனா தனித்து வாழக்கூடிய பிள்ளைகள் தாழ்வு மனப்பான்மைக்கு தள்ளப்படுவார்கள். எனக்கு யாரும் முக்கியத்துவம் கொடுக்கல, என்ன மதிக்கல அப்படின்ற தாழ்வு மனப்பான்மை தனித்து வாழக்கூடிய குழந்தைகளுக்கு நிச்சயம் வரும். நான் கண்கூடாக பார்த்த ஒரு உண்மை. சரிங்களா? அதனால உங்களையுமே சொல்றேன், உங்களோட பிள்ளைகளுக்குமே சொல்றேன், நமக்குள்ள பெரியவங்களுக்குள்ள 1000 பிரச்சனைகள் இருந்தாலும், அதாவது நம்ம குழந்தைங்களை போய் நம்ம பேச சொல்ல வேண்டாம். ஒரு பெரிய பிரச்சனை பேசலாம் சொல்ல முடியாது மேடம் அப்படின்னா கூட, இவங்க தான் பெரியப்பா, இவங்க தான் சித்தப்பா, அவங்க கேட்டா நம்ம மதிச்சு பதில் சொல்லணும். இந்த ஒரு விஷயத்தையாச்சும் நம்ம தெரிஞ்சு குழந்தைங்களுக்கு சொல்லணும். இருக்காங்க, அவங்க தூரத்துல இருக்காங்க, அவங்கள பத்தி பேசணும். உங்களுக்கு பேச பிடிக்கலனாலும் அப்படி ஒரு உறவுகளையாச்சும் அதை பத்தியாச்சும் நம்ம சொல்லி வைக்கணும் குழந்தைங்களுக்கு. அத்தைனா எந்த முறையும் அத்தைன்னு கூப்பிடுறதுன்னு பல பிள்ளைகளுக்கு தெரியல. ஒரு டீச்சரா நான் வந்து பார்த்திருக்கேன். அத்தை அப்படிங்கிற உறவை யார் அத்தைன்னு கூப்பிடுறதுன்னு ஒரு குழந்தை என்கிட்ட கேக்குது. அப்ப வந்து அது குழந்தை மேல தப்பு கிடையாது. இங்க தனி குடுத்தனம் அப்படின்ற இருக்கிறவங்க தப்பு கிடையாது. ஆனா உறவுகளை சொல்லி கொடுங்கன்னு சொல்றேன். ஏன்னா அது நம்ம குழந்தைங்களை தான் பாதிக்குது. நாளை பின்ன நம்ம போய் சேர்ந்துட்டா அவங்க தனிக்காட்டு ராஜாவா வாழ முடியாது இந்த உலகத்துல. சரிங்களா? கை தாங்கி தூக்குறதுக்கு ஆள் வேணும். நமக்கு எல்லாரும் வந்துட்டாங்க, ஆனா குழந்தைங்களுக்கு வர வைக்கணும்ல. அப்ப குழந்தைங்களுக்கு உறவு முறைகளை சொல்லி கொடுக்கணும், சந்தர்ப்ப சூழ்நிலையை புரிஞ்சுக்க சொல்லணும். சரிங்களா? என்ன மதிக்கல, என்ன யாரும் கேட்கல அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து அந்த குழந்தைங்களுக்கு வரக்கூடாது. இன்னைக்கு வந்துட்டு நம்ம வீட்டுக்கு வர முடியலையா, நாளைக்கு வருவாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் வரணும். என்னை யார் மதிக்கிறா, எங்க வீட்டுக்கு யார் அப்போ வந்து வர வைக்கணுங்க நம்ம தான் சொந்த பந்தங்களை. சரிங்களா? யாருமே இல்லாம நம்மளால வாழ முடியாது. ஆனா சில பேருக்கு வந்துட்டு சொந்த பந்தங்கள் சரியா அமையறது இல்லை, அதையும் நம்ம பேசி ஆகணும். கரெக்டுங்களா நான் சொல்றது? எல்லாருக்கும் எல்லாமும் அமைஞ்சிடாது. ஆனா ஒரு விஷயம் சொல்றேன், நீங்க எதுக்காக ஆசைப்படுறீங்களோ, உங்களுக்கு சொந்த பந்தமே இல்லையே, எனக்கெல்லாம் அந்த மாதிரி யாரும் இல்லையே அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? அது உங்களுக்கு ஆசையா இருக்குன்னா கண்டிப்பா உங்களுக்கான சொந்த பந்தங்கள் கூடிய விரைவில் வந்துகிட்டே இருப்பாங்க. எதுக்கும் கவலைப்படாதீங்க, ஹாப்பியா இருங்க. சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் ஹாப்பியா ஜாலியா சொந்த பந்தங்களோட இருங்க. ஆனா ஒண்ணு சொல்லுவாங்க, என்னன்னா சொந்தம் சொந்தம் தான் வந்துட்டு நம்மள காலவாரி விடுறதே நம்ம சொந்த பந்தம் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. சொந்தக்காரனே சரியில்லை மேடம் அப்படின்லாம் சொல்றவங்க இருக்காங்க. இருக்க தான் செய்வாங்க. என்ன பண்றது? அப்படிதான் இருப்பாங்க. ஆனா இந்த உறவு முறை அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். அதையும் தாண்டி நட்பு வட்டாரங்கள் இன்னும் முக்கியம். சொந்தக்காரன் செய்யாததெல்லாம் நண்பர்கள் செய்வாங்க. அட்லீஸ்ட் அந்த ஒரு ஒரு பாண்டாச்சும் வேணும் பிள்ளைகளுக்கு. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு போங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் உங்க வீட்டுக்கு வர வைங்க. இதெல்லாம் ஒரு நல்ல உறவு முறையா இருக்கும். இப்போ உண்மையாலே ரத்த சொந்தத்தை வந்து நம்ம பெரியப்பா சித்தப்பான்னு கூப்பிடுறத விட ஒரு மூணாவது மனுஷன் நமக்கு ஃப்ரெண்டா கிடைக்கிறது, அவரை போயிட்டு நம்ம பசங்க வந்து பெரியப்பா சித்தப்பா அப்படின்னு அங்கிள் அப்படின்ற சொல்றதை விட பெரியப்பா சித்தப்பா மாமான்னு கூப்பிடும் பொழுது அந்த ஒரு பாண்டிங்குமே நல்லா இருக்கும். புரியுதுங்களா? அதனால யாரா இருந்தாலுமே நம்ம வந்து உறவு முறைக்குள்ள நம்ம கொண்டு வந்து நம்ம ஈர்த்து வச்சுக்கலாம். அப்படி ஈர்த்து வச்சுக்கும் போது கண்டிப்பா நமக்கு ஒரு நாள் ஹெல்ப்ஃபுல்லா தாங்க இருக்கும். இதுலயுமே ஒரு சுயநலம் இருக்கு. புரியுதுங்களா? நமக்கு உதவி செய்யறதுக்கு ஆளுங்க வரணும்னா நாம அதுக்கு வந்துட்டு என்னெல்லாம் பண்ணியிருக்கணும் யோசிச்சு பாருங்க. எல்லாரையும் ஒண்ணா வச்சுக்கணும்னு ஆசைப்படணும், எல்லார் கூடவும் ஒண்ணா இருக்கணும், பேசணும், பழகணும். இன்னொரு விஷயம் என்னன்னா, உங்களுக்கு வர வலிகளை கூட நீங்க ஷேர் பண்றதுக்கு நிறைய பேர் இருந்தாங்கன்னா குறைஞ்சு போயிடும், வலி கூட குறைஞ்சு போயிடும். ஷேர் பண்ணாம தனியா இருந்தீங்கன்னா என்ன ஆகும்? உங்க மைண்டு மேல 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 அந்த கஷ்டத்தையே தான் நினைச்சிருக்கும். கரெக்டுங்களா? அதனால உங்களோட கஷ்டத்தை ஷேர் பண்றதுக்காச்சும் நீங்க வந்து உறவுகளையும் நட்புகளையும் சேர்த்து வச்சுக்கோங்கன்னு நான் சொல்ல வரேன். இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு நிச்சயம் பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்படி இருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. அண்ட் நம்ம வீடியோஸ் எப்படி இருக்கு கமெண்ட் பண்ணுங்க. முடிஞ்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.